வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகளுக்கு அனுசரணை வழங்குவோர் 24 மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது www.tns247.com. வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 28ஆம் திகதி நவம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். தொடர்ச்சியாக பெய்து வரும் பலத்த மழையின் காரணமாக இலங்கையின் 6 முக்கிய ஆறுகளின் தாழ்நில பகுதிகளில் அபாயகர வெள்ள நிலைமை உருவாகியுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மகாவலி கங்கை, தெதுருவோய, மகாஓய, ஹலாஓய, மாணிக்க கங்கை மற்றும் மல்வத்தோயா ஆகிய ஆறுகளில் நீர்மட்டம் மேலும் உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே இந்த ஆறுகளுக்கு அண்மையில் வசிக்கும் பொதுமக்கள் தற்போது நிலவும் அதி தீவிர வெள்ள நிலைமையில் இருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்ள மிகவும் விழிப்புடன் இருக்குமாறு கோரப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த ஆறுகளில் இரு மருங்கிலும் உள்ள தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் குடியிருப்பாளர்கள் தாமதமின்றி உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு இடம்பெயருமாறு நீர்ப்பாசன திணைக்களம் கடுமையாக அறிவுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக அதிவேக நெடுஞ்சாலைகளில் பயணிக்கும் வாகனங்களுக்கான கட்டணங்கள் அறவிடப்படாது என வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இந்த சலுகையின் கீழ் தெற்கு அதிவேக நெடுஞ்சாலை, கொழும்பு வெளிவட்ட வீதி, கட்டுநாயக்கா கொழும்பு அதிவேக நெடுஞ்சாலை, மத்திய அதிவேக நெடுஞ்சாலை மற்றும் தெற்கு அதிவேக நெடுஞ்சாலை நீடிப்பு பகுதி ஆகிய அனைத்து பாதைகளிலும் சீரற்ற காலநிலை சீரடையும் வரை வாகனங்கள் இலவசமாக பயணிக்க முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் இந்த வாய்ப்பு முச்சக்கர வண்டிகள் மற்றும் உந்துருளிகளுக்கு வழங்கப்பட மாட்டாது எனவும் பணிப்பாளர் நாயகம் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனியார் வைத்தியசாலை ஒன்றில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வழமையான பரிசோதனைகளுக்காகவே அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக அவரது ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதியின் சுகாதார நிலைமை திருப்திகரமாக இருப்பதாக ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
அதிக மழையுடன் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவு உள்ளிட்ட திடீர் அனர்த்தங்களால் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு இழப்பீடு வழங்குமாறு ஜனாதிபதி நிதியத்திற்கு ஜனாதிபதி பணிப்புரை வழங்கியுள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 1 மில்லியன் ரூபாவினை இழப்பீடாக வழங்குமாறு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்ததாக ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி உயிரிழந்தவர்களின் உறவினர்களுக்கு இந்த நிதியை உடனடியாக வழங்க ஜனாதிபதி நிதியம் திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதுளை மாவட்டத்தில் அடைமழை, மண் சரிவு உள்ளிட்ட அனர்த்தங்களால் கடந்த 24 மணி நேரத்தில் 31 பேர் பலியாகியுள்ளனர் என்று மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. பதுளை, ஹிந்தகொட, மடல்சிமை ஆகிய பகுதிகளில் இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. மடல்சிமை பட்டாவத்த தோட்டத்தில் வீடொன்றின் மீது மண்மேடு சரிந்ததில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த கர்ப்பிணி தாய், 3 வயது சிறுவன் உள்ளிட்ட ஐவர் பலியாகியுள்ளனர். சீரற்ற காலநிலையால் யாழ்ப்பாண மாவட்டத்தில் 221 குடும்பங்களைச் சேர்ந்த 711 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதேவேளை ஒரு வீடு முழுமையாகவும் 15 வீடுகள் பகுதியளவிலும் பாதிப்படைந்துள்ளது என்று யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ உதவி பணிப்பாளர் என். சூரியராய தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்டவர்களில் 88 குடும்பங்களைச் சேர்ந்த 275 பேர் நண்பர்கள் மற்றும் உறவினர் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளன. 2 குடும்பங்களைச் சேர்ந்த 9 பேர் பூக்காட்டி அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையில் தங்க வைக்கப்பட்டுள்ளன. அவர்களுக்கு சமைத்த உணவு வழங்கப்பட்டுள்ளது. சண்டிலிப்பாய், சங்கானை, ஊர்காவல்துறை, யாழ்ப்பாணம், வேலணை, சாவகச்சேரி, பருத்தித்துறை ஆகிய பிரதேச செயலகங்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் இதன் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. அத்துடன் பொன்னாலை பருத்தித்துறையின் AB 019 வீதியின் 50 கிலோமீட்டர் தொடக்கம் 55 கிலோமீட்டர் வரையான பகுதி சேதமடைந்துள்ளதால் பொதுமக்கள் அந்த பாதையை பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். மழையுடன் கூடிய சீரற்ற காலநிலையின் மத்தியிலும் முல்லைத்தீவு அளம்பில் மாவீரர் துயிலும் இல்லத்தில் மாவீரர் நாள் நினைவேந்தல் உணர்வெழுச்சியுடன் இடம்பெற்றுள்ளன. இந்த மாவீரர் நாள் நினைவேந்தலில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் பங்கேற்றிருந்தார். குறிப்பாக அளம்பில் மாவீரர் துயிலும் இல்லத்தில் சரியாக 6:05 மணிக்கு மணியோசை எழுப்பப்பட்டதுடனும் மாவீரர்களுக்கான பொதுச்சுடர் ஏற்றப்பட்டது. அந்த வகையில் பொதுச்சுடரினை 2 மாவீரர்களின் தாயார் பாண்டியன் ஞான உதயம் ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து ஏனைய சுடர்களும் ஏற்றப்பட்டு மாவீரர் நாள் நினைவேந்தல் செயல்பாடுகள் உணர்வெழுச்சியுடன் மேற்கொள்ளப்பட்டன.
அனர்த்த நிலைமைகளை கையாளவோ அல்லது உரிய இலக்குகளை அடையவோ அரசாங்கத்திற்கு அனுபவமோ அறிவோ இல்லை. அரசாங்கம் நடைமுறை தீர்வுகளை வழங்காமல் வெறும் தற்புகழ்ச்சி பேசுவதையே செய்கிறது என பாராளுமன்ற உறுப்பினர் SM Marikkar தெரிவித்தார். ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதான அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் SM Marikkar அரசாங்கத்தின் செயல்பாடுகள், ஊழல் குற்றச்சாட்டுகள் மற்றும் கட்சியின் எதிர்கால திட்டம் குறித்து கருத்து வெளியிட்டுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் SM Marikkar குறிப்பிடுவதாவது, தற்போதைய அரசாங்கத்தில் இருப்பவர்கள் வேலை செய்ய தெரியாதவர்கள் என்பதை மக்கள் புரிந்து கொண்டுள்ளனர். பல அமைச்சர்கள் ஒதுக்கப்பட்ட நிதியில் 50க்கும் குறைவாகவே செலவு செய்துள்ளன. அனர்த்த நிலைமைகளை கையாளவோ அல்லது உரிய இலக்குகளை அடையவோ அரசாங்கத்திற்கு அனுபவமோ அறிவோ இல்லை. அரசாங்கம் நடைமுறை தீர்மானங்களை வழங்காமல் வெறும் தற்புகழ்ச்சி பேசுவதை செய்கிறது. அதிக வரிகளை விதித்து அரசாங்கம் திரைசேரியை நிரப்பியிருந்தாலும் டொலர் வருமானத்தை ஈட்டவில்லை. இந்த வருமானம் இந்த ஆண்டு மட்டுமே நீடிக்கும். அடுத்த ஆண்டு பொருளாதார நெருக்கடிகள், வணிகங்களின் வீழ்ச்சி மற்றும் டொலர் கையிருப்பு பற்றாக்குறை ஏற்படும் ஆபத்து உள்ளது. முதலீடுகளை ஈர்க்க அரசாங்கம் சர்வதேச முதலீட்டாளர்களுடன் கலந்துரையாடி அவர்களுக்கு சலுகைகள் குறித்து தெரிவிக்க வேண்டும். இயலாமை இருந்தால் உதவ ஐக்கிய மக்கள் சக்தி தயாராக உள்ளது. ஒரு ரூபாயை கூட திருட மாட்டோம் என்று கூறிய அரசாங்கம் தற்போது நலன் சார்ந்த முரண்பாடுகள் கொண்ட சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளது. டிஜிட்டல் பொருளாதார விவகார பிரதி அமைச்சர் தனக்கு சொந்தமான நிறுவனத்திற்கு அமைச்சகத்தின் கொள்முதல் நடவடிக்கைகளை வழங்கியுள்ளது. சட்டவிரோதமானதும் மற்றும் இது பாரிய மோசடிக்கு வழிவகுத்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் நிச்சயமாக இணையும். வலதுசாரி சக்திகளின் இணைவை யாராலும் சீர்குலைக்க முடியாது. எதிர்வரும் தேர்தலில் இரு கட்சிகளும் இணைந்தே போட்டியிடும். இரண்டு கட்சிகளும் DS சேனநாயக்கவின் கொள்கைகளை பின்பற்றி மத்திய பாதையில் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லும். புதிய தலைமுறை வாக்காளர்கள் 23% ஊழலற்ற அனுபவமுள்ள குழுவை எதிர்பார்க்கிறார்கள். அந்த தலைமை ஐக்கிய மக்கள் சக்தியை முதன்மையாக கொண்டது. அரசாங்கத்தை கவிழ்ப்பதை விட அரசாங்கத்தின் மீது கடும் அழுத்தத்தை பிரயோகித்து மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற செய்வதே ஐக்கிய மக்கள் சக்தியின் நோக்கம். நாட்டில் நெருக்கடிகளை உருவாக்கி அதிகாரத்திற்கு வரும் ஆசை ஐக்கிய மக்கள் சக்திக்கு இல்லை. ஜனவரி மாதம் முதல் அரசாங்கத்தின் மீது அழுத்தம் கொடுக்கும் வேலை திட்டம் ஆரம்பிக்கப்படும் என கருத்துக்களை பாராளுமன்ற உறுப்பினர் SM Marikkar தெரிவித்தார்.
மாவீரர் நாள் நிகழ்வை இலங்கையிலும் உலகம் முழுவதிலும் வாழும் ஈழத்தமிழர்கள் உணர்வு பூர்வமாக அனுஷ்டித்துள்ளன. பிரித்தானியா, கனடா, பிரான்ஸ், அமெரிக்கா, இந்தியா உட்பட பல்வேறு ஐரோப்பிய ஆசிய நாடுகளில் மாவீரர் நாள் நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளன. இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களிலும் மாவீரர் நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளன. மாவீரர் நாளை அனுஷ்டிக்க இலங்கையின் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அனுமதிக்க முடியாது என திட்டவட்டமாக நிராகரித்தது. என்றாலும் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மக்களின் கடும் எதிர்ப்பு காரணமாக அரசாங்கம் போரில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்த முடியும் என அனுமதி அளித்துள்ளது. இந்த நிலையில் பிரித்தானியாவில் இளையோர் தமிழ் அமைப்பினரால் ஏற்பாடு செய்யப்பட்ட மாவீரர் நிகழ்வு எக்ஸல் மண்டபத்தில் உணர்வு பூர்வமாக நடைபெற்றுள்ளது. ஆயிரக்கணக்கான தமிழர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளனர். போரில் உயிரிழந்த மாவீரர்களுக்கு இதன்போது அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளதுடனும் இலங்கை அரசாங்கத்திற்கு கடும் அழுத்தமும் கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை பிரித்தானிய அரசாங்கத்திடம் முன்வைக்க புலம்பெயர் ஈழத்தமிழர்கள் தீர்மானித்துள்ளனர். போரில் தமிழின இனப்படுகொலைக்கு உள்வாங்கப்பட்டுள்ளது. போர் முடிந்து 16 ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் இன்னமும் ஈழத் தமிழர்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. பிரித்தானிய அரசாங்கம் ஐநா சபையில் தமிழின படுகொலைக்கான நீதியை நிலைநாட்டும் பயணத்தில் அர்ப்பணிப்புடன் செய்ய வேண்டும். பிரித்தானியா உட்பட பல வல்லரசு நாடுகள் இந்த விடயத்தில் கைகோர்க்கும் போதுதான் தாமதிக்கப்பட்ட நீதியேனும் தமிழ் மக்களுக்கு கிடைக்கும் என இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட தமிழர்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் இலங்கை அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்கும் பல்வேறு கோரிக்கைகளை விரைவில் பிரித்தானிய அரசாங்கத்திடம் முன்வைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் இதில் கலந்து கொண்ட தமிழர்கள் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகளுக்கு அனுசரணை வழங்குபவர்கள் 24 மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது www.tns247.com. இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ளார். இது தொடர்பான காணொலியை தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் வெளியிட்டுள்ளார். முன்னதாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் கட்சியில் இணைக்க வேண்டும் என்று செங்கோட்டையன் குரல் கொடுத்து வந்தார். அத்துடன் தலைமைக்கு காலக்கெடு விதித்த நிலையிலேயே அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். இதையடுத்து அவர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய முடிவு செய்தார். அத்துடன் நேற்று மாலை விஜயை நேரில் சந்தித்து பேச்சு நடத்தியுள்ளார். இதன் தொடர்ச்சியாக நேற்றைய தினம் அவர் விஜயின் கட்சியில் இணைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்த செங்கோட்டையன் குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஒரே வார்த்தையில் பதிலளித்துள்ளார். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்களை ஒன்று சேர்க்க வேண்டும் என போர்க்கொடி தூக்கி வந்த செங்கோட்டையனை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கட்சியிலிருந்து நீக்கினார். இதனால் கடும் அதிருப்தியில் இருந்த செங்கோட்டையன் விஜயின் தமிழக வெற்றி கழகம் கட்சியில் இணைய போவதாக தகவல்கள் வெளியானது. அதற்கு ஏற்ப சென்னை தலைமைச் செயலகத்தில் சபாநாயகர் அப்பாவை சந்தித்து செங்கோட்டையன் கோபிச்செட்டிப்பாளையத்தின் MLA பதவியை ராஜினாமா செய்தார். அதிமுக கொடி கட்டிய கார், கையில் பச்சை குத்தப்பட்ட அதிமுக கொடி, சட்டப்பையில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் புகைப்படம் ஆகியவற்றுடன் MLA பதவியை செங்கோட்டையன் துறந்தார். இந்த நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தமிழக வெற்றி கழகத்தில் செங்கோட்டையன் இணைந்தது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், அதிமுகவில் இல்லை, ஆனால் அதற்கு பதில் சொல்ல அவசியமும் இல்லை, நன்றி வணக்கம் என்று பதிலளித்து சென்றமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் வாஷிங்டனில் உள்ள வெள்ளை மாளிகைக்கு அருகே மர்ம நபர் ஒருவர் நடத்திய துப்பாக்கி சூட்டில் தேசிய காவல்படை வீரர்கள் 2 பேர் பலத்த காயமடைந்துள்ளனர். அவர்கள் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது தொடர்பில் சம்பவ இடத்தில் பலத்த காயங்களுடன் சந்தேக நபர் ஒருவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அவர் ஆப்கானிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இது பற்றி ஜனாதிபதி ட்ரம்ப் வெளியிட்டுள்ள அறிக்கையில், துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் மிகவும் கடுமையான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். நமது இராணுவம் மற்றும் சட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகளை கடவுள் ஆசீர்வதிப்பார். அவர்கள் உண்மையிலேயே சிறந்த மனிதர்கள். அமெரிக்காவின் ஜனாதிபதியாக நானும் உங்கள் அனைவருக்கும் ஆதரவாக இருப்பேன் என ட்ரம்ப் கூறியுள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள முகவரிகளோடு இணைந்திருங்கள். எமது இணையதள முகவரிகள் கீழே குறிப்பிடப்படுகின்றன. இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.